ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் ஐந்து நாட்களுக்கு முன்னால் வீடியோ போட்டோம். அதன் பிறகு இப்போது நாம் போடுகிறோம். இப்போது இதனுடைய தலைப்பு தியானம். தியானம் என்றால் என்ன? இது நான் பல முறை பல வகையில் விளக்கியிருக்கிறேன். இருந்தாலும் இப்போது இது மிக ட்ரெண்டிங்காக இருப்பதினால் இதை உங்களுடைய பொதுமக்களுடைய பார்வைக்கு கொண்டு வர விரும்புகிறேன். இதை நான் விளக்குகிறேன். இது முற்றிலும் புதிய கோணமாக இருக்கும். தியானம் என்று நீங்கள் எல்லோருமே, அதாவது எல்லோருமே என்று சொன்னால் ஆன்மீகத்தில் ஆர்வமுள்ளவர்கள் அத்தனை பேரும், பக்தி உள்ள அத்தனை பேரும் தியானத்தை பற்றி கேட்டிருக்கலாம், செய்திருக்கலாம், செய்து கொண்டு இருக்கலாம். ஆனால் யாருமே உண்மையான தியானத்தை செய்யவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தியானம் என்பது என்ன? தவறான கருத்து இது பதியப்பட்டிருக்கிறது. தியானம் செய்ய ஒருவர் இமயமலைக்கு செல் செல்வோம் என்கிறார். இமயமலைக்கு சென்று அங்கே தியானம் செய்ய ஆசைப்படுகிறார். தியானம் செய்ய அவர் முற்படுகிறார். தியானம் செய்ய செல்கிறார். அங்கே சென்றால் தான் தியானம் செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. அங்கே சென்று தான் தியானம் பலிக்கிறது, தியானம் சித்திக்கிறது என்றால் அது நகைப்புக்கு உரிய விஷயமாகும். அங்கே சென்று இயற்கை காட்சியை ரசிக்கலாம். மலை வாச அந்த சு சீதோஷ்ண நிலையை ரசிக்கலாம். இப்படியெல்லாம் சென்றால் சரி. ஆனால் தியானம் செய்ய நான் போகிறேன்னா அதை வந்து எந்த தியானியும் நம்ப மாட்டார்கள். அது நகைப்புக்கு உரிய விஷயமாக தெரிகிறது. அதை விட்டுருவோம். இன்னொருவர், யாரோ ஒருவர் தான், யாரையும் குறிப்பிட்டு நான் சொல்லவில்லை, தியானம் மூன்று நாள் தியானம் நான் செய்யப் போகிறேன் என்கிறார். தொடர்ந்து மூன்று நாள்.
இது தியானத்தை புரிந்தவர்கள் <laughs> இது பெரு நகைப்புக்கு உரியதாக கருதப்படும். மூன்று நாள் தொடர்ந்து செய்யலாம். என்ன செய்ய போகிறீர்கள்? காலமெல்லாம் இவ்வளவு நாட்கள் கடத்திவிட்டு மூன்று நாள் தியானம் ஒரே ஒரு நாள் கூட உங்களால் செய்ய முடியவில்லை, முடியாது. பாவனை பண்ணலாம். மூணு நாள் உட்கார்ந்து கொண்டு மௌனமாக இருப்பதாக நினைத்து கொள்ளலாம். அது யார் என்ன செய்ய போகிறார்? அதற்கு எந்த விஞ்ஞான ஆத்தாட்சியும் காண்பிக்க முடியாதே. நான் பாவனை பண்ணலாம், அவ்வளவு. மூணு நாள் தியானம் என்பது என்ன? தியானம் என்பது எல்லா நிலைகளும் முடிந்த நிலையில் ஓய்வாக இருப்பது. ஓய்வுதான். ஓய்வு என்றால் உங்களுடைய உடலாலும் மனதாலும் ஒன்றுமே செய்யாமல் ஓய்வாக இருப்பது. புரிந்து கொள்ளுங்கள். இப்போ உடல் அளவிலே எல்லாருமே இருக்க இருக்க முடியும். சிறிது சிரத்தை எடுத்தால் அதை நாம் நிறுத்தி கொள்ளலாம். நம்முடைய கையாட்டலாம், காலாட்டலாம், அதெல்லாம் நிறுத்திடலாம். மனதளவில் முடிகிறதா? இல்லையே, நிச்சயமாக இல்லை. அந்த மனதை நீக்கிவிட்டு பிறகுதான் தியானம் சித்திக்கும். தியானத்தில் நீங்கள் ஆழ முடியும். தியானம்தான் முடிந்த நிலை. அந்த நிலையை ஏற்படுத்த நீங்கள் பல வழிமுறைகளை கையாள வேண்டும். அதாவது உங்களுடைய மனதிலே இருக்கின்ற அந்த மாச்சரியங்கள், அதாவது அந்த ஈகோ, பழைய சம்ஸ்காரங்கள், பழைய பழக்க வழக்கங்கள், எண்ணங்கள், அது நீங்க வேண்டும். அதற்கான வழிமுறை செய்வதுதான் தியானத்தினுடைய பாதை, வழிகோலும். தியானம் என்பது உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நீக்குவது, அதுதான் தியானம். மூணு நாள் நீக்கிடுவாரா? எவ்வளோ பெரிய இது! இதெல்லாம் நம்ம விமர்சிக்க முடியாது. புரிஞ்சுக்குங்க பொதுமக்களாகி நீங்கள் கேள்வி கேளுங்க, புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து நான் பே பல ஆண்டுகளுக்கு முன்னாலே பேப்பரில் பார்த்தது. அமெரிக்க ஜனாதிபதி ரொனால்டு ரீகன் என்பவர் இந்தியா பயணம் மேற்கொண்டார். அப்போது அவர் அங்கே என்ன அறிக்கை விட்டார் என்றால், நான் இந்தியாவிலே நான்கு மணி நேரம் பிரார்த்தனை செய்ய விரும்புகிறேன் என்றார். நன்றாக யோசனை செய்துங்கள். ஒரு அரசியல்வாதி நாலு மணி நேரம் பிரார்த்தனை செய்கிறார். ஏன் என்றால் இந்த இந்திய மக்களை கவருவதற்காக, அந்த மாதிரியான ஒரு வாசகத்தை, வார்த்தையை அவர் விட்டிருக்கிறார். இந்திய பெரும்பாலும் இந்திய நாடு ஆன்மீக நாடு, எல்லோருமே பக்திக்கு அடங்கியவர்கள் தான், அதை இவர்கள் வழிபடுவார்கள். அப்படி அவர் நிச்சயமாக அவரும் ஒரு நடிகன். ஆனால் உண்மையிலே அவரும் நடிகன் தான், அரசியலும் நடிகன் தான். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்க? மூணு நாள் தியானம், மூணு நாளில் நான் வந்து மனசில் இருக்கிறதெல்லாம் நீக்க போகிறேன்னு சொன்னால் கூட ஒத்துக்கலாம். மூணு நாளில் உட்காந்து நான் தியானம் செய்கிறேன்னா என்ன லாபம்? யாருக்கும் லாபம் இல்லை. அவர் என்ன செய்கிறாரோ ஏன் செய்கிறது? தியானத்தை பற்றி தவறாகவே புரிந்து கொண்டிருக்கிறார் ஒட்டுமொத்தம். Not only a person but also all the people are foolish. தியானத்தை பற்றி எத்தனையோ மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஆனால் இப்போ நான் சொல்கிறேன் பாரு, ஒருத்தரை நீங்கள் எல்லாம் ஒதுக்குன ஒரு ஆள் தியானத்தை பற்றி மிக மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவர் தான் இந்த இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற ஞானி என்று போற்றப்படுகின்ற ஓஷோ அவர்கள். துர் அதிர்ஷ்டவசமாக அவரை காமச்சாமியார் என்ற முத்திரை குத்தப்பட்டு விட்டது. காமத்தை அவர் வெளிப்படையாக பேசிய காரணத்தினால் அவரை அசுசை கொள்ளும்படி செய்துவிட்டது. இந்த மக்கள் இன்னும் பண்படவில்லை என்பதுதான் உண்மை. இப்போ நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். இந்த மூணு நாளில் தியானத்தை என்ன செய்வேன்? இதெல்லாம் வந்து மோசடியான தியானம் என்பது உங்களை அறியக்கூடிய வழிமுறைக்கு இட்டு செல்வது. அதாவது தியானம்னாக்கா உட்காந்த உடனே எல்லாரும் தியானம் செய்ய முடியும்னா உட்காந்துடலாம், எல்லாருமே உட்காரலாம், யார் எது கட்டுப்பாடு பண்ண முடியாது. உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் விரட்டி அடிக்க வேண்டும். அதற்காக மன ஒருமுகப்படுத்த வேண்டும் என்பது அல்ல. மனதிலே இருக்கின்ற அந்த எண்ணங்களை மன ஒருமுகப்படுத்துவது என்பது மிகவும் கடினம். எந்த காலத்தில் நடக்கவே நடக்காது, நான் உறுதியாக சொல்கிறேன். ஆ அது விட்டுருங்க. ஆனால் மனதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்ட மாத்திரத்தில் அந்த எண்ண ஓட்டங்கள் நமக்கு கட்டுப்பாடுக்குள் வந்து விடுகிறது. இதுதான் உண்மை. அந்த எண்ணம் என்ன என்னன்னாக்கா, எண்ணங்கள் என்ன, எண்ணம் என்பது என்ன? நம்முடைய பழைய செயல்களின் கூட்டு ஞாபகம்தான் எண்ணம். அதாவது எதிர்கால கற்பனை, இதெல்லாம் சேர்ந்தான் எண்ணம். எண்ணம் என்பது மனமாகி மூளையில் நிலை கொண்டு இருக்கிறது.
ட்ரீட்மெண்ட்டு மூளையில் தான் இருக்குது. மூளையில் இந்த எண்ணத்தின் மூலமாக நாம் அவையெல்லாம் நீக்க வேண்டும். ஆகினால் முதல்ல நம்ம இந்த எண்ணத்தை புரிஞ்சுக்கணும், மனசை புரிஞ்சுக்கணும். அப்போ தான் தியானத்துக்கு போக முடியும். இப்போ எல்லாருமே போய் உட்காந்து பார்த்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ எல்லாம் இந்த சம்மர் டேயில் மூ மூணு நாள் தியானம் அஞ்சு நாள் தியானம்லாம் போட்டாங்களே கே கேம்ப்பு, அதில் போய் தியானம் செய்ய முடியுமா? ஐநூறுரூபாயோ ஆயிரம் ரூபாயோ ஏதோ கட்டிட்டு உக்காந்துட்டு வர வேண்டியது தான். எதுவும் கிடையாது. நீங்கள் என்ன ஓட்டங்களை நிறுத்த என்ன வழி, அதுதான் பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அதுதான் மூச்சு பயிற்சி எல்லாம் கரெக்டு தான், ஆனால் முறையோடு செய்யணும். ஞானிகளிலே பெருஞானியாக போற்றப்படுபவர் புத்தர் தான். அவர் தான் சாதாரண மக்கள் கூட வழி தேட அவர் சுலபமான வழியை சொல்லியிருக்கிறார். அவராலேயே ஜென் என்ற ஒரு மதம் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. அவருடைய சீடர் யார்? நம்பாள் தமிழன் போதி தர்மர். அவர் தான் எடுத்துமே அதை பிரபலமாக்கியவர். போதி தர்மர் கண்டுபிடிக்கல, சில தவறான கருத்து இது ஆகுது. புத்தர் தான் அதற்கான ஆதாரமெல்லாம் இருக்குது. புத்தருடைய சீடன் அவர். புத்தருக்கும் அவருக்கும் ஆயிரம் வருட கால இடைவெளி இருந்தது. புத்தர் மறைந்து விட்ட பிறகு ஆயிரம் வருடம் கழித்து தான் போதி தர்மர் உதித்தார். அதற்கு முன்னாலேயே இந்த ஜென் மதம் ஸ்தாபிக்கப்பட்டு விட்டது புத்தரால். அது அவருக்கு முன்னால் வந்து ஆறு பேர் அதை வாங்கியவர்கள் இருக்கிறார்கள். சாரி புத்தர் என்பதுதான் முதலாவது வாங்கியவர். அதெல்லாம் இப்போ சொன்னால் குழப்பம் உண்டாயிடும், விட்டலாம். அது ரொம்ப சுலபமான வழி. எது நீங்கள் எதை செய்கிறீங்க அது செய்கிறீங்க எல்லாம் கிடையாது. உங்களை நீங்களே அறியணும். இப்போது தியானம் செஞ்சு என்ன பண்ண லாபம் அப்படின்னா, நல்ல லாபம் இருக்குப்பா, எல்லா லாபம். இந்த புவி உலகத்திலே பொருளையும் ஈட்டலாம், இந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடையலாம். எல்லா மனிதருடைய நோக்கமே விடுதலை தான். நாம் நம்முடைய கர்ம, ஏன் மனிதனாக பிறந்திருக்கலாம் அது தெரியுமா? கர்மாக்கள் நம்முடைய சூழ்ந்திருக்கின்ற, நாம் ஏற்படுத்தி இருக்கின்ற கர்மா தொலைக்கணும், அதை கழியணும். கழித்துட்டு நம்ம விடுதலை அடைய வேண்டும். நமக்குள்ளே இருக்கின்ற, உள்ளே இருக்கின்ற அந்த சக்தியோடு கலப்பு தான் விடுதலை. அதுக்காக ஆசாபாசம் எதுவுமே இருக்கக்கூடாது. ம் இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு மரியாதை, அதாவது பெரிய அரசியல்வாதி வச்சுங்களேன், அவர் ஏகப்பட்ட பிஸி. அந்த மனிதர் ஒரு காலம் பிஸி என்பதுன்னா நல்ல வேலையாக இருக்கலாம், புனித வேலையாக இருக்கலாம்.
அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அது வந்து அகங்காரத்தின் ஒரு பகுதியாகி விடுகிறது. அகங்காரம் அது நல்லதும் அகங்காரம் தான், கெட்டதும் அகங்காரம் தான். அகங்காரத்தில் சேர்த்து இந்த அகங்காரமெல்லாம் இல்லாமல் செய்து சுத்தமாக நான் நிர் கதியாக நிர்விகல்பமாக நிராயுத பாணியாக நிற்கும் பட்சத்திலே அந்த பிரபஞ்ச உயிரியக்க சக்தி நம் உள்ளே இருந்து வெடித்து நம்மை ஆட்கொள்கிறது. ஆட்கொண்டது மட்டுமல்ல, அது மேற்கொண்டு நம்மை மேலே சென்று இந்த பிரபஞ்ச உயிரியக்க சக்தி வெளியிலே சுழன்று கொண்டிருப்போது கலந்து விடுகிறது. அதுதான் மோட்சம், அதுதான் விடுதலை, அதுதான் எல்லாம் என்லைட்மெண்ட். அதுதான் எல்லாமே சுலபமான வழி தான் சொல்லணுமே தவிர நீ முன்ன மாதிரி போட்டு சக சாது பிராணாயாமம் அது எல்லாம் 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 தேவையில்லாத விஷயங்கள். நீங்கள் செய்கின்ற வேலையிலேயே தியானம் செய்யலாம். இமயமலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, அல்லது வேறு எங்கே கடற்கரை பகுதிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே நீங்கள் செய்கின்ற வேலையிலேயே தியானம் செய்யலாம். அது எப்படி? தியானத்திலே நீங்கள் நிகழ்காலத்தில் இருங்கள். எந்த வேலை செய்தாலும் சரி, நிகழ்காலத்திலே செய்யுங்கள். நீங்கள் சாப்பிடுவதாக இருந்தாலும் நீர் அருந்துவதாக இருந்தாலும் சுவைத்து நிகழ்காலத்திலே குடியுங்கள். எந்த வேலை செய்தாலும் அதுதான் தியானம். அப்படி செய்ய செய்ய நீங்கள் நிகழ்காலத்தில் இருந்தால் மனம் தன் வலிமையை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து விடுகிறது. இந்த மனம் எதனால் வாழ்கிறது என்றால் கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் தான் வாழ்கிறது. அது நிகழ்காலத்தில் இருப்பதில்லை. அப்படி நிகழ்காலத்தில் இருந்தால் நீங்கள் ஆண்டவனுடைய சன்னிதானத்தில் இருப்பதாக அர்த்தம். இது உண்மை. அது முயற்சி பண்ணுங்க. இது மு சுலபமாக தானே, செஞ்சு பாருங்க. ஒரு அஞ்சு நாள் செஞ்சு பாருங்கப்பா. ஆ நிகழ்காலத்தில் இருங்க, எல்லாத்துக்குமே நிகழ்காலத்தில் இருங்க. உங்களை எந்த வேலையும் செய்வானான்னு சொல்ல. அப்புறம் உணவு பழக்க வழக்கம் கூட உங்களுக்கு மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. சைவ உணவு சாப்பிட்டா தான் கடவுள் கிடைப்பார், அதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த உணவு மனிதனாக பிறந்த அத்தனை பேரும் உள்ள அந்த சக்தி தான் இயங்குது. அதுக்காக ஏன் பாகுபாடு பண்ணுறீங்க? அதுக்காக மெனக்கெட்டு ஒரு உயிரை கொல்லணும்னு நீங்கள் அவசியம் இல்லை. எவனோ கொல்றான், நீங்கள் தெரியாத சாப்பிட்றீங்க, அது தப்பு இல்லைன்னு சொல்கிறாரு. நான் சொல்ல, ஞானியே சொல்கிறாரு. புத்தனை கூட அந்த கட்சியில் ஆதரிச்சிட்டார். அவருடைய அந்த புத்த தர்மத்தில் அதை ஆதரிச்சு ஆதரித்தார். ஆதரித்தார்னா ஒரு இக்கட்டான நேரத்தில் அதை ஆதரித்தார். அந்த கதை அப்புறம் இருக்குது, சொல்கிறேன் இன்னொரு நாளைக்கு. இப்போ நீங்கள் தியானம் செய்வது என்றால் நிகழ்காலத்தில் இருங்க. எந்த வேலை செஞ்சாலும் நிகழ்காலத்தில் இருங்க. மறக்காதீங்க, உங்களை மறக்காதீங்க. நீங்கள் நிகழ்காலத்தில் இருந்தால் இப்படி செய்ய செய்ய உங்களுக்கு உண்மை தன்னாலேயே விளங்கும். எந்த குருவும் தேவை கிடையாது. எந்தவனும் எவனும் பணமும் செலவு பண்ணாதீங்க, ஒன்றும் செலவு பண்ணாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லாமே விளங்கிவிடும். இதை நான் இப்படி சொல்வதனால் இதை சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது உங்களுடைய அறியாமை. இதை நீங்கள் முயற்சி பண்ணுவீர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இதை என்னை பார்ப்பதற்கு எனக்கு சரியானபடி ஒத்துழைப்பு இல்லை. இருந்தாலும் இதை நான் பரப்பிக்கொண்டே இருக்கிறேன். இதோடு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.